இங்கே அப்பா கவலையில் இருக்கிறார்.
என்ன மாதிரி கிடையாது, ஏதோ மாதிரி தாங்களே, என்ன மாதிரின்னு தெரியும்.
பார்த்தா நீங்கள் ஃப்ளைட்ஸ் எப்படி இருக்குது பார்த்தீங்களே.
ஆ
இங்கே பாருங்க, வந்தாச்சு கடைசியாக ஃப்ளைட்டு. லண்டனு வந்து சேர்ந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த இது சாப்பிட்டு பார்க்க போகிறோன்னா இப்படி இருக்குதுண்டு குடிக்கவே இல்லை. அதனால மேனதுக்காண்டி குடிக்கே ஆகும். நெல்லி அப்பாவும் அம்மாவும் லேண்ட் ஆகிருந்தோம் கனடாவில். இப்போ வந்து எங்கே போய் கொண்டிருக்கணும்னு பார்த்தா செக்இன் பண்ணேன். பவின்ற வீடியோ பார்த்தாக்களே தெரியும் நாங்கள் இப்போ இங்கே போய் கொண்டிருக்கிறோம்ண்டு. செக்இன் பண்ண இப்போ போய் கொண்டிருக்கிறோம். சரி, எல்லாரும் இப்போ என்ன இப்போ எங்கே வந்துட்டுருக்குறேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே உள்ளுக்க வெயிட்டிங் ஹாலுக்கு தான் வந்துட்டுருக்கிறேன். அம்மா அங்கே இருக்கிறா. அம்மா சொல்லுங்க, என்னம்மா இருக்குது?
என்ன மாதிரி கிடையாது, ஏதோ மாதிரி தாங்களே, என்ன மாதிரின்னு தெரியும்.
ஏதோ மாதிரி இருக்கா?
என்னண்டா எங்கே சொல்லு, ஏதாவது ஒரு இடத்துக்கு போட்டு அடுத்த நாளை வந்து இயலாம நிற்போம்.
ம்,
அப்படி கிடக்கு.
இஞ்சால அப்பா பாஸ்வேர்டு செக் பண்ணி கொண்டு இருக்கிறார். சரி, இப்போ வெயிட்டிங் ஹால் போர்டிங் வந்து 11 12:05க்கு. அப்போ கேட் 11க்கு போகணும். இப்போ நாங்கள் இருக்கிற இடத்தால பங்கால பார்த்தா ஃப்ளைட்ஸ் எல்லாம் தெரியுது, கொண்டு வந்து காட்டுறேன். இங்கே அம்மா வலிக்கிட்டு விட்டாங்க. இங்கே எங்கே வலிக்கிட்டு விட்டீங்க?
வா ஒருக்கா சுற்றி பார்ப்போம்.
சுற்றி பார்க்குறது போகிறாதான்.
ஆனால் டொலர் இல்லை, சுற்றி பார்க்க போகிறோம். அந்த ஆள்கிட்ட கூட தரது இல்லைவா.
போங்க போங்க, நீங்கள் போங்க, இங்கே போங்க முதலாவது.
வா, எங்கே போவோம் பண்ணுவோம். இங்கே ஃப்ளைட்டு.
ஓ, ஃப்ளைட்டை பார்ப்போம். சரி, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளைட் பார்க்குற இடத்துக்கு. வட காசு இல்லை, இங்கே சாமான்களை வந்து வந்து பார்க்குறேன்.
18 வருஷத்துக்கு முதல் வரைக்கும் இப்படி வந்து நாங்கள் ஃப்ளைட் எல்லாம் பார்க்கலாம்.
தெரியும்.
ஆமாம், நான் இப்போ பார்க்கல. அது ஆ இது என்ன இன்ஜினும் பொட்டிக்கு
பார்த்தா நீங்கள் ஃப்ளைட்ஸ் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுகள் சாமான் வைக்கிறது, இதுக்காக அந்த சாமான் போடுறோம்.
சாமான கொழுப்புறது கிடையாது. ஏதோ ஒரு சின்ன ஒரு வாகனம் வந்து கொழுவி கொண்டு போகிறோம்.
ஆ,
கொழுப்புறது
உங்கள்ட்ட சாமான் இருக்கே வேண்டு, காசு இருக்கே வேண்டு பார்க்குறீங்க.
இதுக்கு பார்க்க போறீங்க.
காசு இல்லை எல்லாத்தையும் பார்க்குறீங்க என்ன?
டொலர் என்ன
ஆ
$20 ரெண்டா என்ன 5000 பேரும் என்ன 4.5 லட்சம் பேரும் கனடா காசு.
ம் ம் நெல்லில் செஞ்சுக்கிட்டாக்கா வேண்ட காசு இல்லை நான் பாட்டேன்.
நெல்லு தான், நெல்லு தான் பாருங்க, நெல்லுண்டு தெரியுதோ?
ம், என்ன
சாக்லேட்
சொக்கலேட் பண்ண உங்கள்ட்ட காசு கிடக்கு.
பாவன் என்னடா கிட பாவன்
என்ன எத்தனை டாலர் கிட?
500 ரூபா.
500. என்ன இருங்க ஏர்போர்ட்டுக்கு?
சும்மா சுத்தி சுத்தி பார்க்குறேன், சுத்தி சுத்தி
உங்களுக்கு தானே வேலை, சுற்றி சுற்றி பார்க்குறீங்க, காசும் இல்லை வேண்ட.
சுத்தி சுத்தி பார்க்குறேன்.
இப்போ வந்து கேட்டுக்கு போக போகிறோம். என்ன கேட்டுக்கு போய் கொண்டிருக்கோம். கேட் நம்பர் 11. இங்கே பாருங்க, வந்தாச்சு கடைசியாக ஃப்ளைட்டு. இந்த ஃப்ளைட்டுக்கு பார்த்தீங்கன்னா 2 கேட் இருக்கு. சரி, ஃப்ளைட்டுக்கு வந்தாச்சு. என்ன ஃப்ளைட்டுக்கு வந்துட்டீங்க என்ன ஒரு மாதிரி?
மேலே ஏற்றி இதில் வை.
ஃப்ளைட்டுக்கு வந்தாச்சு. வந்து கொஞ்சம் வித்தியாசம் தான். இந்தியாவுக்கு போன ஃப்ளைட்டையும் விட கொஞ்சம் வித்தியாசம்தான்.
இதில் வையன்.
இப்போ வந்து இங்கே முன்னூறு டிவி எல்லாம் கிடக்குது. சரி, ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகி பாரு பார்ப்போம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா லண்டனுக்கு வந்து சேர்ந்தாச்சு. இப்போ போய்கொண்டிருக்கேன். லண்டனுக்கு வந்து சேர்ந்தாச்சு. என்னடா வீடியோ எடுக்கிறேன்னு கேட்குறீங்க. வீடியோ உள்ளுக்கு எடுக்கிறதுக்கு ஆய்க்கையில். சரி, இப்போ கடைசியாக எங்கே வந்து சேர்ந்துட்டோம்? கனடா என்ன லண்டனுக்கு வந்து சேர்ந்துட்டோம். ஏனடா வீடியோ உள்ளுக்கு எடுக்கிறேன்னு கேட்டிங்கன்னா உள்ளுக்கு எடுக்கிறதுக்கு வாய்க்கையில். ஃபோனில் வந்து ஃபோன் ஆஃப் பண்ண சொல்லி போட்டினா கேமரா எடுக்க முடியலை. ஏன்னா கீழே வச்சது பேக்கு அடிக்கடி எடுக்க மூட முடியாது. அதனால் வீடியோ எடுக்க முடியலை. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இனி செக்யூரிட்டி செக்கப் வருமான்னு நினைக்கிறேன். அதை தாண்டிட்டு உங்களை கதைக்கிறேன். சரி, அப்போ லண்டனுக்கு ஒரு மாதிரி வந்து விட்டீங்க. இவ்வளோ நேரம் செக்யூரிட்டி செக்கப் எல்லாம் கிளியர் பண்ணி இப்போ வந்திருக்கிறோம்.
ஒரே செக்கப் செக்கிங் தான் ஒரே எல்லா இடத்தையும் என்ன மாறி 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 108 இடத்த செக்கிங்.
ம் ம் லண்டனில் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் என்ன வித்தியாசமா என்ன?
ஆ இனி திருப்பி செக் பண்ணுவீனமோ?
யோ,
நாளை எப்படி தானே செக் பண்ணி உங்களை ஃப்ளைட்டுக்கு?
ஆ அது திருப்பி இனி செக் பண்ண மாட்டேன்.
திருப்பியும் செக் பண்ணுவீனா? ஏனி திருப்பி செக் பண்ணுவீனா?
ஒருக்கா பாப்பினம் நோமலாக பெருசாக பார்க்கும்.
இது நாளை டைம் தான் வடிவ அந்த டெர்மினல் 2க்கு போகிறது.
ஆ ம் அவி வெராட்டி நல்ல காலம். அவி வெராட்டி இல்லை, அவிதான் இது எல்லாம். எங்களுக்கு இப்போ அவிதான் பெரிய ஆள்.
சரியா?
சரி, வந்தாச்சு இடத்துக்கு. இதுக்கான் இருக்கணும் போல நேரம். சரி, அப்போ இப்போ கேட்டுக்கு வந்து இருந்துட்டோம். வெயிட்டிங் ஹாலில், கேட் இல்லை, வெயிட்டிங் ஹால். வெயிட்டிங் ஹாலில் வந்து இப்போ எத்தனை மணித்தியாவது அப்புறம் எடுக்கிறோம்னா அப்படி ஒரு 6 மணித்தியாலம் கடந்திருக்கு. மேலன்னு பார்த்தீங்கன்னா அங்கால இது பூட்டி நாங்கள் ஒரு கேட்டில் போய் இருந்து அந்த கேட்டு இப்போ திறக்க போயினோம்னா திருப்பி இந்த வெயிட்டிங் ஹாலில் விட்டு கிடக்கு. இப்போ வெயிட்டிங் ஹாலில் வந்து என்ன நேரம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் வந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லத்தானே வேணும். ஏன்னா வீடியோ எடுக்க முடியலை உள்ளுக்க, என்ன சொல்கிறது, இடைஞ்சலும் அதே விட வீடியோ எடுக்கலாமோ தெரியலை. ஏன்னா அது கொஞ்சம் ப்ரைவேசி இஷ்யூ இருக்குன்னு சொன்னவன் முதல் அண்ணா வரைக்கைங்க. அதனால் என்ன நடந்ததுன்னு சொல்கிறேன். முதல்ல அது போயிருந்த உடனே டிவி எல்லாம் பார்த்தாச்சு. டிவி எல்லாம் வேலையில் வடிவா வேலையில் அவ்வளோ அந்த ஸ்டக்காய் ஸ்டக்காய் தான் விளைஞ்சது. பேருந்து ஃப்ளைட் பறந்த உடனேவே சாப்பாடை கொண்டு வந்துருந்தோம். சாப்பாடு எப்படி இருந்துன்னு கேட்டிங்கன்னா உண்மையை சொல்ல போனால் அழுகல். பார்த்தீங்கன்னா இது வந்து லண்டனுக்கு போகிற ஃப்ளைட். அப்போ முக்கியமாக ஃப்ளைட்டில் எப்படி சாப்பாடு தருவீங்கன்னு பார்த்தா எந்த டெஸ்டினேஷனுக்கு போகிறோமோ அந்த டெஸ்டினேஷன் சாப்பாடு தான் தருவினோம். இப்போ லண்டன் சாப்பாடு தான் தருவினோம். அப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் ஃப்ளைட்டில் கடைசியில் இருக்கிறோம். கடைசியில் இருக்கிறதால வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஆப்ஷனும் குறையும். ஏன்னா முன்னுக்கெல்லாம் முடிஞ்சிடும். எங்களுக்கு ஒரு 2-3 ஆப்ஷன் தான் வரும். இப்போ நான்வெஜ்ஜில் சிக்கனும் இருந்தது, ஃபிஷ்ஷும் இருந்தது. எங்களுக்கு சிக்கன் முடிஞ்சிட்டு ஃபிஷ் மட்டும்தான் கிடைச்சா. ஃபிஷ்ஷும் என்ன கேட்டிங்கன்னா ஏதோ என்ன மேஷ்டு பொட்டேட்டோ வித் ஃபிஷ்ஷுன்னு வந்த அது உருளைக்கிழங்க அவிச்சு நசிச்சு இப்போ வந்து மீனுன்னு சொன்னதா இல்லை மீனே இல்லை, முட்டை மட்டும்தான் கிடந்த. அந்த உருளைக்கிழங்காவது நல்லா கிடந்தோன்னு கேட்டிங்களா இல்லை, இரண்டாவது குப்பையே போடல. பேருந்து ஒரு சலட் மாதிரி தந்தவ வந்து இருந்த அப்புறம் இப்போ ஒரு 6 மணித்தியாலமாக இருக்கிறோம் லண்டனில். என்ன லண்டனில் 6 மணித்தியாலமாக இருக்கிறோம்.
6 மணித்தியாலமா கண்ண நேரம்
என்ன
தட்டி ஊற்றி விடுற.
6 மணித்தியாலத்துக்கு மேலே வரும்.
அதுக்கு மேலேயே இருக்கிறோம். ஆனால் சாப்பிடல என்ன. அதனால ஒரு கொஃபியும் 2 கொஃபியும் ஒரு 3 சாண்ட்விட்சும் பேருந்து ஒரு தேத்தண்ணியும் பண்ணாங்க.
பச்சை பச்சை
தேத்தண்ணிக்கு சீனி போடல, அது நாங்கள் எடுத்துறோம் மறந்துட்டோம். அது இந்த விலை எவ்வளோ சொல்லுங்க அப்போ?
எடுத்துக்கொண்டு
25 பவுண்ட்ஸ்.
நான் சொல்றேன் தேத்தனி எனக்கு வேண்டாமண்டு.
25 பவுண்ட்ஸ்.
இந்த நாங்கள் இது பெரிய
ஓ ஓ பெருசுதான் 25 பவுண்ட்ஸ். இங்கே அப்பா கவலையில் இருக்கிறார் காசு போட்டோம்.
இங்க நீங்க போனீங்க சரி சரியோ தேத்தண்ணி வாங்க.
ம்
இங்க போய் மனுஷன் வாங்கி கொண்டு வா.
சரி சாப்பிட தோங்க வாங்க. சரி இப்போ அம்மா வேண சாண்ட்விட்சை சாப்பிட போகிறான்.
இங்க
திறந்தாட்டுங்க என்ன நடக்குன்னு பார்ப்போம். மரக்கறி ஏதோ முட்டையோ கட்லட் வெஜிடேரியன் இங்கே ரொட்டி கிட கதை ரொட்டி கிட.
வெஜிடேபிள் வெஜிடேரியனா நான் இன்னும் இது கிடாக்குது சாப்பிட்டு பார்த்தா தெரியும். சாப்பிட்டு பார்க்கட்டும்.
ம் சில பேர் அந்த முட்டையும் சைவம் தானே. முட்டையே அப்போ
இல்லை வேறு ஏதோ மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியல, சொல்ல தெரியல.
பார்ப்போம்.
ஏதோ அந்த பழம் மரக்கறிகள் போட்டு புளிக்கிற மாதிரி கிடக்கு.
முட்டை இல்லை, முட்டை மாதிரி வேறு ஏதோ செஞ்சுக்கிட.
அந்த புளிக்குது.
ம் சாப்பிடு காட்டுங்க, அப்படியே கடிங்க. பிட்டியா வடியா பிட்டியா வடியா கடிக்கணும்.
இங்கே இன்றைக்கு இங்கே என்ன கிழமா
வியாழ
இங்கே விலை கூட காளாங்கிறது
ருசியாக இருக்கும்.
காளாங்கிற
சரி அப்படியே அப்பாட்ட போய் கேட்போம் எப்படி இருக்காண்டு. அப்பா எப்படி கிடக்கு?
நல்லா இருக்கு, பிரச்சனை இல்லை. ருசியாக இருக்கு.
பிரச்சனை இல்லை.
ஓ ருசியாக இருக்கு, நல்லா இருக்கு,
20,000 ரூபாய்க்கு பரவாயில்லை. 20,000 ரூபாய்க்கு பரவாயில்லை. இந்த ஏன் 20,000 பண்ணா இப்போ
அது பிரச்சனை இல்லை.
20,000 ரூபாய்ண்டா எங்களோட இவ்வளோ சாமான் பண்ணி போடாம ஒரு ரூபாய்க்கு நிறைய வாங்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த இது சாப்பிட்டு பார்க்க போகிறோன்னா இப்படி இருக்குதுண்டு. முதலாவது உடைப்போம். இங்கே இதுதான் அந்த இது முட்டை நினைக்கிறேன் மேலே இருக்கிறது. கீழே என்ன சாமான் ரச்சி நினைக்கிறேன், ரச்சியும் தெரியா பார்ப்போம். இங்கே இந்த இந்த இதை சாப்பிட போகிறோம் சாண்ட்விச். எக்கு மேலே இருக்கிற வந்து முட்டை, கீழே இருக்கிற முட்டை, மேலே வந்து ரச்சியான் இருக்கு. நல்லா இருக்கும். ஆனால் விலை தான் நல்லா இல்லை. இங்கே பாருங்க, நாம என்ன கோப்பி இன்னும் குடிக்கல, இப்போ குடிச்சு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, இந்த கோப்பியை திறந்து பாலை ஊற்றணும். இந்த பாலை எடுத்து இதுக்கு ஊற்றணும். அப்போ கோப்பி பார்க்கவே பயங்கரமாக கிடக்கு, கருப்பு கலர்.
நல்லா இருக்கு. நான் கொடுத்தேன்.
ஆனால் பிளாக் காஃபி குடித்தா உடம்பு ஊறாய்,
ஏதோ பெரிய ஏதோ இது மாதிரி
உடம்பு உரையது எல்லாம் தான். இங்கே எல்லாரும் பண்ணி குடிக்கணும். அதே மாதிரி நான் மட்டும் வேண்டினேன் குடிப்போம்.
சீனி போடாமல் குடிப்போம்.
எனக்கு என்னென்று தெரியாது,
அப்பா சொல்கிறார் எல்லாரும் வேண்டி நம்ம தான் தானும் கொண்டு வேண்டி குடிப்போம் கொண்டு வேண்டவராம்.
எனக்கு தெரியாது. நீங்கள் தானே கீழே வைக்கப்படாது, கீழே வைக்கப்படாது.
ஆனால் அவருக்கு தெரியாதா சீனி போடாயிரம் பண்ணு.
அதில்
ஏன் தானே இல்லை போய்க்கே சொன்னான் தானே கைக்கும் கைக்கும் மாட்டு
அது வைக்க வேண்டாம். எனக்கு வேறு சாமான வேண்ட சொல்லியிருக்கலாம்.
கைக்க வேண்டது எல்லாம் இருக்குக்கா.
போக சொன்னான் எனக்கு வேண்டாம்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இது எப்படி கிட்ட கோப்பி கோப்பி நல்ல கருப்பு கலரில் கிடக்கே தெரியணும் எப்படி கேட்க மாட்டு.
கேட்டு
ஆனாலும் வேண்ட பாவத்துக்காண்டி குடிச்சே ஆகணும், சும்மா இல்லை. இது $25 ஏன்னா பவுன்ஸ்.
2 ரூபா.
அப்படி கணக்கு கூட பப்பா
இங்கே இதில் ஒரு ஓட்டை கிடக்கல, இந்த ஓட்டையால குடிக்கணும்.
10 ரூபாய்டா 4000, 8000, 10,000, 400 ரூபா 25 ரூபா.
ஐயோ
என்ன நீ தனியாக
கைக்குமண்டு தெரியும், இப்படி கைக்குமண்டு தெரியாது.
இது 50 ரூபா.
ஏன்னு பார்ப்போம். நான் நினச்சேன் வீட்டில் வைக்கிற கோப்பி மாய் கைக்குமண்டு.
595
இது சாயம் கூட, சரியான கூட, உங்க சரியான கூட, குடிக்கவே இல்லாத.
19,600, 19,600. இப்போ கொடுத்த காசு
அதனால மேண்டதுக்காண்டி குடிக்கவே ஆகும்.
400
இப்படி 100 ரூபாய் இல்லை, அது சரியா? நான் 100 ரூபாய் நான் சும்மா இந்த பழக்கம் சரி டிவியில் புள்ளையா வர போகுது.
இதுல போய் வீடியோல பேச
என்ன
நான் தான் இப்ப கணக்கு
அது 100 ரூபாய்க்கு இல்லை கணக்கு, இது 25 ரூபாய்.
10,000
25 ரூபாய்க்கு எவ்வளோ? 25 ரூபாய்ண்டா எவ்வளோ?
600.
10,000த்துக்குள்ளதான் பேர்.
ஒரு பொறு பொறு பொறு
இவர் வந்து 50 ரூபா தான் வேணும்னு நினச்சி 35 வச்சு கணக்கு போட்டார். ஆனால் 100 ரூபாய் பண்ணது. அப்போ கொஞ்சம் விலை குறையத்தான் வரும், பரவாயில்ல.
ஒப்பாக்கு கணக்கு தெரியாது.
9800 ரூபா.
9800 பரவாயில்ல, 9800 பரவாயில்ல. அப்பா முதல் பிள்ளையா கணக்கு சொல்லி போட்டார் 20,000 வந்து. 9200 பிரச்சனை இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா 800 பிரச்சனை இல்லை.
9800 ரூபா.
ஏன்னா இலங்கையிலையும் இதே விலை தான் விற்கும். அங்கால சொல்லுது ஊற்றி கீத்தி போடாதேங்கோ, தானாவது குடிக்குமா.
மூடி வச்சுட்டு கூட
ஐயோ என்ன கை கைக்குது. வேப்பிலை தெரியுமே, வேப்பிலையே சப்பினா எந்த கைப்பு தான் கைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் ஹால்லேருந்து வெளியில் வந்துட்டோம். 12 மணி ஃப்ளைட், ஆனால் 8 மணிக்கே வெளியில் வந்துட்டோம். வேலை போயிருந்தால் நல்லா தானே. டெர்மினல் 2ல் போயிருப்போம், இப்போ 3ல் இருக்கிறோம்.
இருக்கா?
இவ ரெண்டு பேரும் படுற பாட்டை பாருங்க, சூக்கேஸோட படாத பாடுபடினா.
இது முறிஞ்சு போச்சுங்க.
டெர்மினல் 2க்கு போகிறதுக்காண்டி பஸ் எடுத்துருக்குறோம். அடுத்த ஃப்ளைட் வந்து ஏர் கனடாவோட ஜன்னல் சீட் தான் எங்களுக்கு கிடைக்குது.
ஆ
அப்போ வீடியோ எடுப்பேன். மறக்காமல் இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
This is your flight connection service to Terminal 4 via Terminal 2.
இங்கே வேறு
The next stop is Terminal 2.
நிப்பாட்டுற இடத்துல இறங்கணுமே.
ஆ
இப்போ நிப்பாட்டுற இடத்துல இறங்குவோம். இப்போ நிப்பாட்டுற இடத்துல இறங்குவோம். இப்போ வந்து கேட் ஓப்பன் ஆகிட்டு எங்கே ஓப்பன் பார்த்தீங்கன்னா B47. இங்கே பார்த்துனீங்க ஃப்ளைட்டுகளை எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, நான் முதல் பார்த்த ஃப்ளைட்டையும் விட எல்லாம் பெருசுங்க, ஆகலம் பெருசு. இங்கே அப்பா நிற்கிறார், இங்கே அம்மா நிற்கிறார். அப்படியே சூகேஸும் கிடக்கு. சூகேஸோட படா படெல்லாம் வர்றோம். இப்படியே B47 கேட்டுக்கு போயிட்டு சந்திக்கிறேன். இதில் ஒரு இதில் எக்ஸலேட்டரில் ஏறினானுங்கோ பாருங்க, இவ்வளோ அணுட்டுக்கு இருக்குது. மேலே எவ்வளோ அணுட்டுன்னு பாருங்க. எந்த பெரிய எக்ஸலேட்டர், இப்படி ஒரு எக்ஸலேட்டரை நான் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லை. இதில் பாருங்க, அப்போது எலிவேட்டர் தானே, ஆனால் இதில் எக்ஸலேட்டர் இன்னும் பெருசாக கிடக்கு. எவ்வளோ அணுட்டுக்கு நடந்து போகலாம் தான். இன்னும் ஒரு கேட்டுக்கு போகிறாங்களா, அவசரமாக போய்க்கிட்டு இருக்கணும். இப்போ நாங்கள் நின்று போகிறோமா, நடந்து போட்டோம் போலக்கு. என்னம்மா இருக்கு உங்களுக்கு இப்போ நடந்து போகாமல் போகிறது?
நல்லா கிட நல்லா நடந்து போகணும், நல்லா இப்படி போகணும், நல்லா கன தூரம். அந்த இப்போ வந்து டிக்டாக் பார்த்தீங்க படிக்க கீழே இருந்து பார்க்க பயமா கிடக்கு.
எவ்வளோ பேர் தூரம் பார்த்தீங்களோ,
நான் என்னதான் பார்க்காம ஏறி விட்டேன். பார்த்தா பயம் வரும், பார்க்காம படக்கண்டு அதான் இறங்கி நான் பார்த்தா பயம்.
ஏறுற இறங்குறது. அந்த அதில் பாருங்க, ஒரு கனடா அந்த கொடியில் இருக்கிற இலையோட சின்னம் தெரியுது தானே, அதுதான் நாங்கள் போகிற ஃப்ளைட். இப்போ ஃப்ளைட்டுக்கு போய் கொண்டிருக்கோம். ஃப்ளைட்டுக்கு வந்து இருந்தாச்சு. அப்போ எங்களுக்கு எப்படி வியூ கிடச்சிருக்கண்டா, என்ன வியூ பார்த்தீங்க தானே. விண்டோவால் அப்படியே பார்த்தா ரெக்க தெரியும்.
எனக்கு அப்படி
ஓகே, ஏறிட்டு ஏறிட்டு.
PM. Thank you for choosing Air Canada and enjoy your flight.
பார்த்தீங்களா லண்டன் எப்படி இருக்குன்னு? இதுதானுங்க London.
Nous vous invitons à boucler votre ceinture en deux temps et conformément à la réglementation fédérale, il est interdit de
எப்படி இருக்கு? எப்படி வருது பார்த்தீங்களா? மேகத்துக்கு மேலே போய் கொண்டிருக்கோம், மேகத்துக்கு மேலே. இப்போ வந்து சாப்பாடு வந்துட்டு அப்பா வந்து சிக்கன் எடுத்தவர், அம்மா பாஸ்தா, நான் சிக்கன். அம்மா வெஜ்ன்றதால சிக்கன் எடுத்தா, பாஸ்தா எடுத்தா. என்ன ஒரு பன் ஒன்று வந்துக்கிட்ட. இப்போ ஒரு அப்படேஷன் காட்டு. வந்து இது வந்து அந்த டவல் கரண்டி அதுகள். வந்து ஒரு ஷாலட் தந்து கிடக்கு. வந்து ஒரு சாக்லேட் தந்து கிடக்கு. சேர்ந்து ஒரு பட்டர், மற்றது ஒரு தண்ணி போத்து. இப்படி பார்த்து இப்படி இருக்குன்னு சொல்றோம். இது வந்து நான் சாக்லேட்னு சொல்லியிருப்பேன், சாக்லேட் இல்லைங்கோ, இது வந்து சீஸ் போல, சீஸ். நெல்லி அப்பாவும் அம்மாவும் லேண்ட் ஆகிட்டு கனடாவில், நானும் தான். இமிக்ரேஷன் எல்லாம் முடிஞ்சு இப்போ லக்கேஜ் தூக்க வந்தாச்சு. லக்கேஜ் தூக்கினோட இந்த வீடியோ முடிஞ்சுது. இந்த வீடியோ அடுத்தது நாங்கள் என்ன அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டை அப்புறம் அந்த வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காமல் அற்புதம் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. போடுவாருன்னு தான் நினைக்கிறேன். பாய், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.